அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நம்புறது ரொம்ப முக்கியம் பாருங்க. கர்த்தருடைய வசனத்துக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஏன்னா ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். நீங்க ஆதியாகமம் படிச்சீங்கன்னா வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார், வெளிச்சம் உண்டாயிற்று. அப்ப இந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கு பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கு பவர் அதிகம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி என்று இருக்கு. அப்ப ஆண்டவரோட வார்த்தையை நம்ம ரொம்ப குறைச்சு மதிப்பிட்டுறோம். நீங்க பாருங்க, பைபிள்ல எத்தனையோ வித டிரான்ஸ்லேஷன்ல எவ்வளவு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. இப்போ ஆடியோ பைபிள்ஸ் தான் கேட்கறாங்க நிறைய பேரு. ஆனால் இந்த வார்த்தையின் அர்த்தம் தெரிந்து நாம் படித்து தியானிப்போம் என்று சொன்னால் நம் வாழ்க்கை எங்கேயோ நிற்கும். நம்ம கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாயிருப்போம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறவர்களாயிருப்போம். நம்மை அசைக்க ஒருவராலும் முடியாது. அப்ப இன்னைக்கு ஒரு வசனத்தை நான் சொல்றேன். சங்கீதம் 33:9 வசனம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ரொம்ப சின்ன வசனம் பாருங்க, ஆனா எவ்வளவு ஆழமான வசனம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்ப ஆண்டவர் சொன்னா அப்படி ஆயிடுமா? அவர் கட்டளையிட்டா அப்படி நின்றுமா? சிவந்த சமுத்திரம் அப்படி அலைகள் ஓடி, அவர் கட்டளையிட நின்று ரெண்டா பொழுது அப்படி நின்றுச்சு பாருங்க, பில்லர் மாதிரி. அவர் சொல்ல ஆகும், அவர் என்ன சொல்றாரோ அப்படி ஆகுமா? எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகுன்னு சொன்னாரு, அது அப்படி ஆயிடுச்சு. லாசருவே வெளியே வான்றாரு, உடனே அவன் அந்த கமாண்டை கேட்டு வெளியே வந்துடுறான் பாருங்க. யாரு? மரித்தவன், ஏதோ சும்மா தூங்கிட்டு இருந்தவன்ல, மரித்தவன். அப்ப அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்ப இன்னைக்கு நம்ம அந்த வார்த்தைக்கு எவ்வளவு கனத்தை கொடுக்குறோம், அந்த வார்த்தைக்கு எவ்வளவு வெயிட் கொடுக்குறோம். இப்ப நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு எம்எல்ஏ அல்லது ஒரு எம்பி வந்து சொல்லிட்டாருன்னா, ஐயோ அவர் சொன்னபடி செஞ்சிருவாரு நம்புறோம். செய்யறாரோ இல்லையோ அடுத்த விஷயம். இல்ல பிரதமர் சொல்றாருன்னா அதை கனப்படுத்துறோம். அவர் வார்த்தைக்கு, அந்த வார்த்தைக்கு வெயிட் அதிகம் இல்லையா? நீங்க நான் சொல்றேன், உலகத்தை படைத்த கர்த்தர் உங்களுடைய தகப்பன், அவருடைய வார்த்தைக்கு வல்லமை ரொம்ப அதிகம். இந்த பூமியில இருக்கிற எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருக்கட்டும், அவருடைய வார்த்தைக்கு முன்னாடி இவங்களுடைய வார்த்தையெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு வல்லமை அதிகம். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். சிலருடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? சிலருடைய கட்டளைகள் நிமித்தம் சோர்ந்து போயிருக்கீங்களா? இன்று கர்த்தர் ஒரு காரியத்தை நினைப்பூட்டுகிறார். நான் சொல்ல ஆகும், நான் கட்டளையிட நிற்கும், நான் வானங்களை படைத்து ஆளுகை செய்கிற கர்த்தர்.
ஆமென். சிருஷ்டிகர்த்தர் என்று உங்களோடு பேசுகிறார். நான் சொன்னால் அப்படியாகும். ஆமென். இன்றைக்கு அவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது. ஆமென். அப்ப அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கனத்தை கொடுப்போம். அவருடைய வார்த்தை அப்படியே நம்புவோம், கண்மூடித்தனமாக நம்புவோம். கண்மூடித்தனமாக அவர் ஆசீர்வதிப்பார். எல்லையற்ற நன்மைகளை அனுபவிப்போம். வெற்றி மேல் வெற்றி பெறுவோம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.